கிரஷர் குவாரி உரிமையாளர்களின் செயற்கையான விலை உயர்வை தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்தவில்லை என்றால் அனைத்து கட்டடப் பணிகளும் நிறுத்தப்படும் என கட்டுநர்கள் சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர். புதுக்கோட்டையில் அகில இந்திய கட்டுநர்கள் சங்க புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்பு விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் பேசிய சங்கத்தின் நிர்வாகிகள், கிரஷர் குவாரி உரிமையாளர்கள் கட்டுமானப் பொருட்களுக்கு செயற்கையான விலை உயர்வை அறிவித்துள்ளதாக கூறினர். இதனால் தமிழ்நாடு முழுவதும் அரசின் கட்டிடப் பணிகள், தனியார் கட்டடப் பணிகள் முடங்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். விலை உயர்வை தமிழக அரசு கட்டுப்படுத்தவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கட்டடப் பணிகளும் நிறுத்தப்படும் என அவர்கள் கூறினர்.
இந்த விலையேற்றம் என்பது எந்த விதமான நியாயமற்றது. இதை உடனடியாக குறைக்க வேண்டும். குறைக்கவில்லை என்றால், மீண்டும் சொல்கிறேன், அரசாங்கத்திற்கு எதிராக அல்ல, அரசாங்கத்தை மிரட்டுவதற்காக அல்ல, எங்களுடைய நிலைமை எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக கூட அல்ல, இந்த விலையை வாங்கி எங்களுடைய பணியை தொடர முடியாத நிலை. உடனடியாக இந்த அநியாய விலையேற்றத்தை, மீண்டும் சொல்கிறேன், இந்த அநியாய விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி பழைய நிலைமைக்கு விலையை குறைக்கவில்லை என்றால் எங்களால் பணி தொடர முடியாது. நாங்கள் பணி தொடரவில்லை என்றால் அரசாங்கத்தினுடைய அத்துணை திட்டங்களும் முடங்கி போய்விடும்.
கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் இருந்து தமிழகத்திற்கு மணல் கொடுப்பதற்கு அம்மாநிலத்தவர்கள் தயாராக இருந்தாலும் தமிழக அரசு அதை தடுத்து நிறுத்துவதாக அவர்கள் கூறினர். தமிழக அரசு இந்த போக்கை கைவிட்டு அண்டை மாநிலங்களில் இருந்து மணல் எடுத்து வர அனுமதிக்க வேண்டும் என கட்டுநர்கள் சங்கத்தினர் வலியுறுத்தினர்.